வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வீட்டையே கோவில் போல சுத்தமாக வச்சிருந்தோம் அப்படின்னா நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். கடவுளுடைய படங்களையும் கடவுளுடைய விக்கிரகங்களையும் வச்சிருக்கக்கூடிய நம்முடைய பூஜை அறை நம்ம எந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்கோமோ அதே அளவுக்கு இறைவனுடைய அருளும் நம் வீட்டில் இருக்கும். நம்முடைய பூஜை அறையில என்னென்ன சுவாமி படங்கள் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கலாம், என்னென்ன விக்கிரகங்கள் நாம வச்சு வழிபாடு செய்யலாம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட நிறைய கேள்விக்கான பதில் இந்த ஒரு வீடியோல இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடவுள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் கோவில் கருவறையில இருக்கிற மூலவருக்கு ஒரு அதீத சக்தி இருக்கு. அதே போலதான் நம்முடைய பூஜை அறையில உள்ள சுவாமிக்கும் அதீத சக்திகள் உள்ளது. பூஜை அறையில விளக்கேத்தி இறைவனை நாம கண்மூடி வணங்கினாலே மனசுல ஒரு அபரிவிதமான நிம்மதி அப்படிங்கிறது குடியேறும். இதை நாம பூஜையின் பொழுது அன்றாடம் உணர்ந்திருப்போம். அப்படி இருக்கும்போது நம்முடைய பூஜை அறையை நாம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு கோவில் போல பூஜை அறையை பராமரிக்கணும். பூஜை அறைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களாக இருக்கட்டும், விக்கிரகங்கள் அல்லது உருவப்படங்களாக இருக்கட்டும், எப்பொழுதுமே சுத்தமாக வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பூஜை அறையில முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுடைய உருவப்படமோ அல்லது உருவச்சிலையோ கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகம். நாம வாழ்க்கையில எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி தரக்கூடிய விநாயக பெருமான், அதனால அவருடைய உருவப்படம் அல்லது உருவச்சிலை இருப்பது நல்லது. அதே போல விநாயக பெருமானோடு சேர்த்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணர், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் இருக்கிற மாதிரி படங்கள் இருக்கு அப்படின்னா காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன், பால திரிபுர சுந்தரி அம்மன், லலிதாம்பிகை, அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய படங்கள், கல்வி ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி தாயாருடைய படங்கள், குலம் காக்கக்கூடிய குலதெய்வத்துடைய படங்கள். குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அது உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் அதுவாக இருக்கும் பொழுது நீங்க தாராளமா குலதெய்வத்தின் படத்தை வச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்ட கேள்வி, எங்களுடைய குலதெய்வம் உக்கிர தெய்வம், அதை வந்து நாங்க படமா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக. அது உக்கிர தெய்வமாக இருந்தாலும் கூட உங்களுடைய குலத்திற்கு அவங்க தான் குலதெய்வம், உங்களுடைய வம்சத்தை காக்கக்கூடிய தெய்வம். அதனால நீங்க தாராளமா வச்சுக்கலாம், உக்கிர தெய்வமாக இருந்தாலும் கூட. பொதுவா ஒரு சிலர் வந்து துர்க்கை அம்மனை வீட்டுல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அது அவருடைய நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் துர்க்கை அம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு விக்கிரகமா வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய கட்டை விரலுக்கும் குறைவான ஒரு சிறிய அளவிலான ஒரு விக்கிரகத்தை வாங்கி வீட்டுல வச்சு நீங்க பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செய்யலாம்.
அம்மன் விக்கிரகம் தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். சிவலிங்க வழிபாடு செய்யலாம். நடராஜர் வழிபாடு செய்யலாம். பெருமாள் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, வேல் வீட்டில் இருந்தால் தினசரி அபிஷேகம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. வேல் வழிபாடு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யலாம், சஷ்டில செய்யலாம், கிருத்திகையில செய்யலாம், முருகனுக்கே உரிய மகா கந்த சஷ்டி விரதத்தின் பொழுது செய்யலாம். இப்படி அந்தந்த தெய்வத்திற்குரிய நாட்களில் செஞ்சால் மட்டும் போதுமானது. சிவலிங்க வழிபாடு அப்படிங்கிறது தினசரி வழிபாடு செய்கிறவங்க ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னாலும் கூட வாரத்துல திங்கட்கிழமையில, வியாழக்கிழமையில, வெள்ளிக்கிழமையில, அதோடு பிரதோஷ நாட்கள்ல, சிவராத்திரி காலகட்டங்கள்ல நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு விக்கிரகம் நம்ம ரொம்ப பிடிச்சி வாங்கிடுறோம், அந்த விக்கிரகம் ரொம்ப பிடிச்சிருக்கு, சுவாமி ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்கிடுறோம், தினசரி எங்களால் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தினந்தோறும் நம்மளால் வீட்டில் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்ம குட்டி விக்கிரகமாக செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்தந்த நாட்கள், இப்போ வாரத்தில் ஒரு முறை உங்களால் அபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த விக்கிரகத்தை வாங்கி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஸோ இப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பக்தியும் வந்து நிறைவேறும், உங்களுடைய ஆசையும் நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அபிஷேக வழிபாடு செய்யக்கூடிய அந்த உலோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை, செம்பு, அதன் பிறகு கல் சிலை கூட நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமான், சிவலிங்கம் இதெல்லாம் வந்து கல்லாலான விக்கிரகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது அவசியம். அதனால தாராளமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. பூஜை பாத்திரம் நாம் பயன்படுத்தும் பொழுது ஒரு சிலர் இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பூஜை பாத்திரம் எப்பவுமே சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை வந்து தொடச்சிட்டே இருக்கக்கூடாது, அதை வந்து சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து லாஜிக்கே கிடையாது. பூஜை அறையில் இருக்கிற பாத்திரங்கள் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். இப்போ ஒரு இறைவனுக்கு நாம் தீபம் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு பச்சை பசேன்னு பாசி பிடிச்சோ அல்லது கருமை நிறத்தோடு காணப்பட்டாலோ நமக்கு அந்த விளக்கேற்றுற எண்ணமே போயிடும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோம் அப்படின்னா பூஜை அறை எப்போவுமே பிரகாசமாக இருக்கும். இதுலெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் உங்களால் முடியுது அப்படின்னா க்ளீன் பண்ணி வைங்க. இல்லை 10 days once உங்களால் முடியுது அப்படின்னா க்ளீன் பண்ணி வைங்க. எது எப்படி இருந்தாலும் பூஜை பாத்திரம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதனால் நம்ம விளக்கேற்றுற தீபங்கள் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் கடவுளை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ, உருவப்படமாகவோ உருவச்சிலையாகவோ, அதற்கு இணையாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பூஜை பாத்திரங்களையும் நாம் சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அதே போல் பூஜை அறையில் நாம் ஏற்றக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியிற மாதிரி நாம் தீபங்களை வைக்கலாம். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும், சூரியன் அஸ்தமிக்கும் போதும் சூரியன் உதயமாகிற அந்த காலை பொழுதிலும் நாம் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் அந்த வீட்டில் இருக்கும். இறை சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மையை அது கொடுக்கும். ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்கிறது அப்படிங்கிறது வீட்டில் இறை சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை, ரொம்ப அதிகமாக இறை சக்தியை நீங்கள் அந்த வீட்டில் உணரலாம். அப்படி முடியாவிட்டாலும் கூட மாலை நேரத்தில் கட்டாயம் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. காலையில் எங்களால் முடியாதுங்க, ஆஃபீஸ் போகிறோம், குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க, நிறைய ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறவங்க மாலை நேரம், அதாவது 6 மணிக்கு கட்டாயம் வீட்டில் தீபம் அப்படிங்கிறது ஏற்றி வழிபாடு செய்யணும். இது மட்டும் செஞ்சுட்டு வந்தாலே போதுமானது. அதே போல் பூஜை அறையில் நாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய சங்கு, எந்த சங்கு வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பூஜை அறையில் கட்டாயம் வலம்புரி சங்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பூஜை அறையில் எப்போவுமே வலம்புரி சங்கு, சால கிராமம், கோமதி சக்கரம், ஸ்ரீ சக்கரம், ஒரு சிலர் வந்து ஸ்ரீ சக்கரத்தையே வழிபாடு செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வச்சு வழிபாடு செய்கிறதால அந்த வீட்டில் எப்பவுமே தெய்வ ஆகர்ஷணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே போல் இப்போது நம்ம வந்து சங்கு, சாலகிராமம் இதெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை அப்படியே வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது மட்டும் எடுக்கக்கூடாது. அந்த சங்கு, சாலகிராமம் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கட்டாயம் பூஜையின் பொழுது அவற்றிற்கும் தீபாராதனை காட்டி நம்ம வந்து வழிபாடு செய்யணும், மந்திரங்கள் உச்சரிக்கணும். எப்போவுமே மந்திரங்களுக்கு சக்தி அதிகம். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நிறைய மந்திரங்கள் நம்ம வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம எந்த ஒரு பூஜை செய்கிறதா இருக்கட்டும், அந்த பூஜைக்குரிய மந்திரங்கள், அந்த இறைவனுக்குரிய மந்திரங்களை கட்டாயம் சொல்லணும். மந்திரம் எதுவுமே உச்சரிக்க தெரியாது அப்படின்னா கூட அந்த தெய்வத்தின் பெயரையாவது நம்ம 58 தடவை, 108 தடவை, இந்த மாதிரி 27 முறை உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் கட்டாயம் உச்சரித்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வழிபாட்டிற்கு நிச்சயம் ஒரு தனித்துவம் இருக்கும். அடுத்து பூஜை அறையில் நாம் பூஜை செய்யும் பொழுது வாசனை நிரம்பிய, அதாவது நல்ல நறுமணம் கொண்ட சாம்பிராணிகள், ஊதுவத்தி, கற்பூரம், தசாங்கம் இதையெல்லாம் ஏற்றி வச்சு பூஜையை தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்முடைய மனம் அப்படிங்கிறது பூஜையில் ஒருங்கிணையதான் நம்ம வந்து அந்த மணியோசை எழுப்பிட்டே தீப தூப ஆராதனை காட்டி மந்திரங்கள் சொல்லி உச்சரித்து வழிபாடு செய்கிறோம். நீங்கள் நம்மளால் ஒரே சமயத்தில் 2 கைகளையும் மற்ற வேலைகளுக்கு நம்மளால் பயன்படுத்த முடியாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பூஜையின் போது மட்டும் நம்மளால் ஒரு கையில் நம்ம மணி அடிச்சுட்டே, ஒரு கையில் தீப ஆராதனை காட்டிட்டே, நம்முடைய மந்திரத்தை உச்சரிச்சுட்டு, நம்முடைய மனதை இறைவன் மீது செலுத்தி, நம்முடைய பார்வையை இறைவன் மீது செலுத்தி, நம்ம அதாவது நம் உடலில் இருக்கிற ஐம்புலன்களையும் அடக்கி இறைவன் கிட்ட நம்மையே சரணாகதி அடைய செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இறை வழிபாட்டில் மட்டும்தான் நம்மளை உணர முடியும். அதுக்காகத்தான் இறை வழிபாட்டில் நம்மளை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இத்தனை விஷயங்களையும் நம்ம பூஜை அறையில் எப்பவுமே பயன்படுத்தணும், கடைபிடிக்கணும். அதே போல் நம்முடைய பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறை அப்படிங்கிறது பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும். இப்போது ஒரு சிலர் வந்து பூஜை அறையிலேயே மற்ற பொருட்களையும் வந்து வச்சுக்கிற பழக்கம் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. உங்களுடைய பூஜை அறை எவ்வளவு சின்ன அறையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கபோர்டு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த அறையில் பூஜைக்கான பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும். பூஜைக்கான விக்கிரகங்கள், உருவப்படங்கள் மட்டும்தான் இருக்கணும். இதை தவிர்த்து வேறு எந்த பொருட்களும் அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குது அப்படின்னா அந்த பூஜை அறையில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய தன்மை உருவாயிடும். அதனால தான் நம்ம பூஜை அறையில் பூஜைக்கு சம்மந்தப்பட்ட பொருட்களை மட்டும் வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, வீட்டில் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றலாமா, சனீஸ்வரரை நினச்சி ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் கோவிலில் போயிட்டு தான் எள் தீபம் ஏற்றணும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் தீபம் ஏற்றக்கூடாது. அதே போல் நிறைய பேர் வந்து எலுமிச்சை தீபம் வந்து ஏற்றுவோம். ஸோ எலுமிச்சை தீபமும் வந்து நீங்கள் வீட்டில் ஏற்றுறதை காட்டிலும் கோவில்களில் ஏற்றுறது விசேஷம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் கூட இதனையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் நாம் பூஜை அறையில் இரும்பு பொருட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்கள் வந்து பயன்படுத்தலாம். இரும்பு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு வந்து யமனுக்கு உரியது. அதனால அந்த ஒரு உலோகத்தை நாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து பூஜை அறையை எப்பெல்லாம் சுத்தம் செய்யலாம்? இப்போ செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறீங்க அப்படின்னா முதல் நாளே பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செஞ்சு வச்சுக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு, பண்டிகை நாட்களுக்கு முதல் நாள் நீங்கள் சுத்தம் செய்யலாம். சுவாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. மல்லிகை, முல்லை, ரோஜா, மறிக்கொழுந்து இந்த மாதிரி வாசனை மிகுந்த பூக்களை தான் வந்து நம்ம இறை வழிபாட்டில் நம்ம பயன்படுத்தணும். அப்படி நம்ம பயன்படுத்துறதால நம்ம வீட்டில் தெய்வீக அருள் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கும். கட்டாயமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்போவுமே ஒரு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். இதனால நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்போவுமே இருக்கும். இதனால் அதாவது புனித நீரை நம்ம வந்து ஒரு புனித நீராகவே கருதி அதை நம்ம பஞ்ச பாத்திரத்தில் வைக்கிறோம்.
ஐம்பூதங்களையும் நம்ம பூஜை அறையில் வழிபாடு செய்கிறோம். அதற்காக தான் பஞ்ச பாத்திரத்தில் நம்ம நீர் நிரப்பி வைக்கிறோம். தீப ஆராதனை காற்றும், காற்று, ஆகாயம், இப்படி மண், பூமி, இப்படி எல்லாத்தையும் நம்ம வழிபாடு செய்கிறோம். இதன் காரணமாக நம்ம பூஜை அறையில் இல்லாத ஒன்று இந்த புனித நீர், அதையும் பஞ்ச பாத்திரத்தில் வச்சு நாம் வழிபாடு செய்யணும். பொதுவாக பூஜை அறையில் நாம் உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் வைத்து வழிபாடு செய்யலாம், அதற்கு தடை கிடையாது. ஆனால் உங்களால் தினந்தோறும் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் சிலை வழிபாடு செய்யுங்க. சிலை வழிபாடு செய்யணும் அப்படின்னா சரியான அபிஷேகங்கள், தினந்தோறும் நிவேதனங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம கட்டாயம் வழிபாடு செய்யணும். அப்படி உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் விக்கிரக வழிபாடாக செய்யலாம். எந்த தெய்வமும் பக்தர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடியது அல்ல. அதனால் உங்களுடைய விருப்பம்தான், உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மாவை சுத்தம் செய்யக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையை புனிதமாக்கக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தவறான செயலையும் நாம் செய்யாமல் இருக்க இறைவன் நம் கூடவே இருந்து நமக்கு அருள் பாலிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எந்த ஒரு தவறும் நம்ம வாழ்க்கையில் செய்யலை அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையானது சுபிக்ஷமாகவும் மங்களகரமாகவும் அனைத்து செல்வ வளங்களையும் நம்மோடு இணைத்திருக்கும். எப்பவுமே இறை வழிபாட்டில் உண்மையான பக்தியை மட்டும் கொடுங்க, கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். பாய்.